அரைச்சி வச்ச மசாலாவில் ஏற்கனவே உங்களுக்கு அரைச்சி வச்ச மசாலா வந்து எப்படிங்கிறத வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அந்த மசாலாவில் எப்படி பிரியாணி கிண்டுறது மட்டும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம், ரெண்டாவது இஞ்சி, மூணாவது பூண்டு, நாலாவது வந்துட்டு புதினா, அஞ்சாவது வந்துட்டு கொத்தமல்லி, ஆறு தக்காளி, ஏழு வந்துட்டு உங்களுக்கு காளான், பச்சை மிளகாய் நாலு, பிரியாணி மசாலா, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு நெய், கடலை எண்ணெய் தான் நம்ம வந்து நம்ம வந்து போட போகிறோம். சீரக சம்பா அரிசி வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோ. சரிங்களா? இப்போ எல்லாம் என்ன எடைன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டுருவோம். வெங்காயம் வந்து கால் கிலோ வெங்காயம். சரிங்களா? இஞ்சி வந்து ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம், புதினா இருபது கிராம், கொத்தமல்லி இருபது கிராம், தக்காளி வந்து இரநூறு கிராம், காளான் வந்து ஒரு கால் கிலோ, பச்சை மிளகாய் இருபது கிராம், பிரியாணி மசாலா வந்துட்டு நாற்பது நாற்பது கிராம். சரிங்களா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா பத்து கிராம் வந்துட்டு கால் கிலோவுக்கு போடுவோம். நம்ம ஒரு கிலோ அரிசி. சரிங்களா? அதனால் தாராளமாக நாற்பது கிராம் போடலாம். நெய் வந்து நம்ம ஐம்பது கிராம் தான் போட போகிறோம். சரிங்களா? சீரக சம்பா அரிசி ஒரு கிலோ, கடலை எண்ணெய் தான் இன்றைக்கி நம்ம போட போகிறோம் பிரியாணிக்கு. சரிங்களா? ஓகே, நம்ம மசாலாலாம் அரைச்சிருவோம் எல்லாத்தையும், இஞ்சி பூண்டெல்லாம். கடலை எண்ணெய் இப்போ நம்ம வந்து ஊற்றுறோம். ஒரு நூறு எம்எல் கூட ஊற்றிக்கிங்க, தப்பே கிடையாது. எதுக்குன்னா சைவத்துக்கு வந்து எண்ணெய் ஊற்றலாம், நான்வெஜ்ஜுக்கு ஊற்ற வேண்டியதில்லை, அது இயற்கையாகவே கொழுப்பு இருக்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு வெங்காயத்தை போட்டுருவோம். நல்லா பொன்னிறமாக வரணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு ஒரு நல்ல வாசனை கொடுக்கும். எவ்வளோ அழகாக பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்க. அப்படியே ஒரு வாசனை கொடுக்கும், கம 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 கமன்ட்டு ஒரு நறுமணம் கொடுக்கும் பார்த்துங்க. அப்போவே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு போடுவோம். நல்லா ப பழைய வரைக்கும் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டு வந்து நல்லா வந்து பச்சை வாடை போயிடுச்சு. அந்த பச்சை வாடை போகணும். போயிட்டு அழகாக இந்த மாதிரி வந்துடணும் பார்த்துக்கங்க, பொன்னிறத்தில் வந்துடணும். அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அடுத்து வந்து புதினா போட்டுருவோம்.
அடுத்து கொத்தமல்லி போட்டுருவோம். நல்லா வ வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்ததை போடணும். நல்லா வதங்கிடுச்சு கொத்தமல்லியும் புதினாவும். அடுத்து வந்து நம்ம தக்காளி போடுவோம். நல்லா வந்து த தக்காளி வந்து வதங்கணும். அடுத்து பச்சை மிளகா போட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா, அழகாக வதங்கிடுச்சு. பச்சை மிளகா போட்டுருவோம். பச்சை மிளகா லைட்டாக வதங்கினா போதும், ரொம்பலாம் வதங்கக்கூடாது. எல்லாத்துக்கும் பச்சை வாடை போகணும்பாங்க, ஆனால் பச்சை மிளகாக்கு அப்படி போகக்கூடாது. அப்போ தான் நல்ல வாடை மணம்லாம் எடுத்து கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்கு பிரியாணி வந்து சூப்பராக வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து உங்களுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிடுவோம். நெய் ஊற்றி நல்லா கிண்டுனதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து பிரியாணி மசாலாவே போடணும். அவ்வளோதான், ஒரு சின்னதாக ஒரு வறுவல், அவ்வளோதான். ரொம்பலாம் இது பண்ணக்கூடாது. அடுத்து வந்து காளானை போட்டுருங்க. அடுத்து அரிசி போட்டுருவோம். எப்பயுமே அரிசி வந்து ஒரு கப்பு வந்து நான் ஒரு கிலோ போட்டிருக்கேன். ஒரு கப்பு வந்து அரிசினா கரெக்டாக என்ன பண்ணுறீங்க, அதே ஒரு கப்பு வந்து தண்ணி வந்து ஊற்றிடுங்க. சரி பாதி தான் நான் வந்து தண்ணி ஊற்றுவேன் எப்பயுமே. அதுக்காண்டி தான் ஒரு மணி நேரம் அரிசியை ஊற வச்சுருவேன். உப்பு வந்து நான் ஒரு கை அளவு போடுவேன், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிராம் இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் உப்பு மட்டும் பார்த்துக்குங்க. கொதிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போடுங்க. சில பேர்த்துக்கு உப்பு வந்து கூடுதலாக இருந்தால் டேஸ்ட் வந்து கம்மியாக கொடுத்துரும். எங்களுக்கு கை பக்குவத்தில் இருக்கிறனால அது ஈஸியாக வந்துடும். நீங்கள் உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்குங்க, சரிங்களா?
நல்லா கொதிச்சிருச்சான்னு பார்ப்போம். ஆ, தாராளமாக கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் வந்து நெய்யை வந்து நல்லா ஊற்றணும். சரியா? ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் சிம்மில் வச்சா போதும். அதிகமாக தீ வச்சிடாதீங்க தயவுசெய்து. கால் மணி நேரம் சிம்மில் வச்சுருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ வந்துட்டு கால் மணி நேரம் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தம்மில் வச்சுருக்கோம். சிம்மில் ரொம்ப ஃப்ளேவர் வந்து ரொம்ப கம்மியான ஒரு ஹீட் கொடுத்துருக்கோம். ஆஹா, அற்புதமாக வந்துருச்சு பாருங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா திருப்பி வந்து ஒரு மூடு மூடிட்டு ஸ்டவ்வை வந்து அமர்த்திடணும். திருப்பியும் வந்து ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. பத்து நிமிஷம் ஸ்டவ்வை அமர்த்திட்டு பத்து நிமிஷம் கழிச்சு தான் எடுக்கணும். பிரியாணி நேரம் ரெடி ஆயிருக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம் அன்றைக்கி. ஆஹா, நல்லா வந்திருக்கு. பிரியாணியுடைய விஷயமே என்ன தெரியுமா, உதிரணும். அப்படியே இந்த பாருங்க காளானது உதிரணும். ஆஹா, அப்படி உதிர்ந்துருச்சு பாருங்க. ஆ, எப்படின்னு சாப்பிட்டு பார்த்துருவோம் அன்னைக்கு.
இருங்க.
பாருங்க, சூப்பராக வந்து பிரியாணி வந்திருக்கு. நம்ம காளான் பிரியாணி வந்து பண்ணியிருக்கோம். நம்ம வந்து ஓன் ப்ராடக்டாக நம்ம என்ன பண்ணுறோம், மசாலா ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். யார் வேணாலும் வாங்கிக்கலாம். மேனுஃபேக்சரிங் ரேட்டுக்கே கொடுக்குறோம். இது சேவை மனப்பான்மையோட தான் பண்ணுறோம். நல்லா இருக்கும் பாருங்க, சூப்பராக பப்பு நல்ல டேஸ்ட்டு. இதில் என்னென்னா முக்கியமாக பிரியாணிக்கு வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்துட்டு லெமனும் தயிரும் ஊற்றணும். அது மட்டும் ஊற்றலை. ஏன்னா இது வந்து சைவம் தான், சைவத்துக்கு அது தேவையில்லை. எதுக்காண்டி அது முக்கியமாக அதை ஊற்றுறோம்னு கேட்டிங்கன்னா, கறி வந்து செரிமானம் கொடுக்கணும், ரெண்டாவது வே வேகணும். அதுக்கு தான் அது முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது அந்த லெமனும் தயிர் எல்லாமே. இதுக்கு அது தேவையில்லை. அதனால் வந்துட்டு நீங்களும் இதே மாதிரி பிரியாணி செஞ்சு ஃபாலோ ஃபாலோ பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவையான அளவுக்கு உங்களுக்கு தேவைன்னா உப்பை வந்து போட்டுக்குங்க, அது நல்லா இருக்கும். சரிங்களா? All the best. Thank you.